அன்பு சகோதரர் நடிகர் விஜய் அவர் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். வந்து அந்த பாதையில் அவர் பயன்படுத்தலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு பாதையை வகுத்து தந்தால் அவரோடு இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஸோ கைஸ், வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. இவர் யார் அப்படின்னா ஓபிஎஸோட சன்னான பார்த்தோம்னா ரவீந்திரநாத் அவர்கள், பன்னீர்செல்வத்தோட மகன். ஸோ இவர் பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றது வரவேற்பு தக்கது. அவர் பார்த்தோம்னா எல்லாருக்குமே மோட்டிவேஷனல் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல பாதையில் போயிட்டு இருக்காரு. ஸோ அவரோட பாதை பார்த்தோம்னா மக்களுக்கு பிடிச்சி அவர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அதிகமாக முன்னாடியே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்து வேறு பண்ண வர்றாரு. ஸோ அப்படி பார்த்தோம்னா பண்ணிட்டார் அப்படின்னா மக்களுக்கு தேவையான வகையில் நாங்களும் அவங்க கூட சேர்ந்து உதவி பண்ணுவோம், விஜய் அவர்களோட நாங்களும் சேர்ந்து பணியாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு ஜஸ்ட் ஹிண்ட் தான். ஸோ தளபதி கூட பார்த்தோம்னா இவர் கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வர மாதிரி தான் பார்த்தோம்னா இந்த ஒரு பேச்சை பேசியிருக்காரு அப்படிங்கிறது கிளியராக நம்மளுக்கு தெரியுது. தளபதி இப்போ தான் பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகி ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது. So two thousand twenty six எலெக்ஷனில் தான் தளபதி வரப்போகிறாரு சட்டமன்ற எலெக்ஷனில். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போவே பார்த்தோம்னா நிறைய பேர் தளபதி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ இவர் இப்போ தளபதி கூட சேர்ந்து பணியாற்ற தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் பார்த்தோம்னா ஒரு யங்ஸ்டர் மாதிரி தான் இருக்காரு. நம்ம தளபதி கூட ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்க்கிறார் போல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு இந்த கட்சிகளிலிருந்து வெளியே போய் மறுபடியும் தனி கட்சிகள் ஆரம்பித்தேன் இந்த மாதிரி இருக்கிற நிறைய பேர் பார்த்தோம்னா இருக்காங்க. அவங்க கூட தளபதி எல்லாம் கூட்டணியை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட ரிக்வஸ்ட் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஃபேன்ஸோட ரிக்வஸ்ட்டுமே அதுதான். ஏன்னா அவங்கெல்லாம் சரியில்லை அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம ஒரு அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து கூப்பிட்டு நம்ம வச்சுக்க கூடாது. ஸோ அது பார்த்தோம்னா இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தோம்னா இவங்க ஏடிஎம்கேல எல்லாம் கிடையாது, தனியாக வந்துட்டாங்க. அதனால் ஏதோ ஒரு பெரிய கட்சியில் ஜாயின் பண்ணிடல அப்படின்னு முடிவு எடுத்திருப்பாங்க போல். அதில் நம்ம தளபதியோட நேம் அடிபட்டுட்டு வர்றதுனால பார்த்தோம்னா இப்போ தளபதி கூட வரலாம் அப்படின்னு மாதிரி பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த ரவீந்திரநாத் மேலே பார்த்தோம்னா பாலியல் குற்றச்சாட்டுகளும் இருக்குது. நிறைய பெண்கள் பார்த்தோம்னா வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்தோம்னா கட்சியில் தளபதி சேர்த்துக்கவே கூடாது. கூட்டணி வச்சாதான் இங்கே ஒரு கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிற நிலப்பாடு பார்த்தோம்னா பெரிய பெரிய கட்சிகளுக்கே தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் எப்படி தனியாக ஜெயிப்பார் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவர் பார்த்தோன்னா ஒரு டைம் நின்று ஒரு எலெக்ஷனை சந்தித்து பார்த்ததுக்கப்புறமா நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா முட்டாள்தனம் தான். மக்களுக்கு இப்போ ஆட்சி மேலே இருக்கிற வெறுப்புகள் பார்த்தோம்னா டிஎம்கே ஏடிஎம்கே மேலே மிகப்பெரிய அளவில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு புது மாற்றம் வராதா அப்படின்ற மாதிரி தளபதி வந்து நிற்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஓட் போடுவாங்க. அதுவும் தளபதி பார்த்தோம்னா ஒரு பிரபலமான முகமாக மாறிட்டார். அதனால் அவருக்கு ஒரு ஓட் போடலாமே அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா தளபதிக்கு ஓட் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த கட்சியில் இருந்தாலும் ஓட் பார்த்தோம்னா யாருக்கு வேணால் போடலாம், அது அவங்களோட முடிவு தான். ஸோ இப்போ ஏடிஎம்கேல இருக்காங்க அப்படின்னா அவங்க அதுக்கு மட்டும்தான் ஓட் போடுவாங்களா அப்படிங்கிறது கிடையாது. தளபதி கூட மாற்றி போடலாம். அதுதான் தளபதியோட வெற்றியை தீர்மானிக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓபிஎஸோட சன்னான ரவீந்திரநாத் அவர்கள் பார்த்தோம்னா தளபதி கூட கூட்டணி வைக்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இது ஓகேவா இருக்குமா, நல்லதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.